ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த சிங்கப்பூர் வந்ததுக்கப்புறம் இந்த ஜூக்கு போகிறதுக்கு மட்டும் டைமே கிடைக்கிறது இல்லைங்க. இன்றைக்கி தான் என்னவோ டைம் கிடச்சதுன்னு காலையிலே நானே ஹஸ்பண்டும் கிளம்பிட்டோங்க. அட, நம்ம நினச்ச மாதிரி double decker bus, front seat, அப்புறம் என்னங்க, அப்படி வெளியே பார்த்து ரசிச்சுட்டே போகலாங்க. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் ரூல்ஸ்னால் எல்லாருமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தாங்க ஆகணும். அது நீங்கனாலும் சரி, நானாலும் சரி, சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் அதை கண்டிப்பாக இங்கே ஃபாலோ பண்ணுவாங்கங்க. அதனால என்னவோ இங்கே நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடக்காதுங்க. நம்மளும் அதையே ஃபாலோ பண்ணால் நமக்கும் ரொம்ப நல்லதுங்க. அப்படியே நீங்கள் பார்த்துட்டே வாங்களேன், எவ்வளோ அழகாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்கன்ட்டு. ஃபாலோ பண்ணலன்னா சும்மா விட்டுருவாங்களா என்ன? பாருங்கள் பாருங்கள், அந்த குழந்தை எவ்வளோ அழகாக ரோடை கிராஸ் பண்ணுதுன்ட்டு. ஃபாலோ பண்ணலன்னா ஒன்று ஜூத்துக்கு ஜெயிலில் போட்டுருவாங்க, இல்லைன்னா ஃபைன் கட்டணும். நம்ம ஒரு மாதிரி டோக்காலாம் விட முடியாதுங்க. கண்டிப்பாக ஃபைன் கட்டினாதாங்க விடுவாங்க. ஏன்னா இங்கே ரொம்ப ரூல்ஸு ஸ்ட்ரிக்ட்டுங்க. அதுவும் இல்லாமல் இங்கே எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ கிரேனாக நிற்கிது பாருங்கள். இனோவேஷன் ஒர்க்கு, மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குங்க. ஒருவேளை இந்த நாட்டில் காசு அதிகம் கொட்டி கிடக்குதோ அப்படின்னு நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். சரி, நமக்கு கொடுத்தா வச்சும் நல்லாயிருக்கும். ம் பாருங்க, ரெண்டு சைடு மரம் இருக்குது, ஆனால் ஒரு பொட்டு காற்று வராது. என்ன சிங்கப்பூருக்கு இன்னொரு பேர் இருக்குதாங்க. எனக்கே இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுங்க. கந்தர்வ பூமியாங்க அது பேர். எவ்வளோ மரம் வச்சாலும் என்ன பண்ணாலும் ஹீட்டு மட்டும் குறையவே குறையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு இது எக்ஸ்பென்சிவ் சிட்டியாக இருந்தாலுமே ஹீட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதனால தான் மோஸ்ட்லி சிங்கப்பூர் யாரும் விரும்ப மாட்டாங்களா என்னவோங்க. ஐயோ, சிக்னல் போட்டாங்களா பாருங்கள். சிக்னல் போடும்போது கூட ஒவ்வொரு வண்டி கடையில் எவ்வளோ கேப்பு. இதே நம்ம ஊராக இருந்தால் அதுக்குள்ளே ஒரு பத்து பைக்கு நிற்கும். என்னடா இவன் அங்கே போயிட்டு நம்ம ஊரை குறை சொல்கிறாருன்னு பார்த்தீங்களா? குறைலாம் ஒன்றும் சொல்கிறேங்க. எனக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. ஒரு ஹார்ன் சவுண்டு கூட கேட்கலங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரோட்டில் போகிறோமானே தெரில, அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருந்துச்சுங்க. ஆமாம், நான் மேலே போயிட்டுருக்கேன், கீழே பாருங்கள், கீழே எவ்வளோ அழகாக போகுதுன்னுட்டு. இதெல்லாம் ஒரு வீடியோ நினைக்கிறீங்களா? எனக்கு இதெல்லாம் பார்க்க ரொம்ப ஆச்சரியமாகவும் ரசிக்கிறதுமாக தாங்க இருக்குது. அப்படி நான் வண்டியில் எங்கேயாவது ஹஸ்பண்ட் கூட போகும்போது அவர் என்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே வருவாருங்க. நானும் கேட்டுகிட்டே வருவேன். திடீர்னு கொஸ்டின் கேட்பாரு பாருங்க, நல்லா மாட்டுனேன். அப்புறம் என்ன, நல்ல திட்டு தான். ஐயோ, மறுபடியும் சிக்னலா? சரி வாங்க, அப்படியே மேலே பாருங்கள், மேலே பாருங்கள், நம்ம எம்ஆர்டி ட்ரெயின் போகுது. நல்லா இருக்குதுங்களாங்க. அட, உங்கள் நல்ல நேரம் ட்ரெயின் பஸ்ஸு எல்லாம் ஈக்குவலாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு.
சிக்னல் எடுத்தப்போ கூட கூட எவ்வளோ அழகாக போகிறாங்க. இதே நம்ம ஊராக இருந்தால் மொத்தமாக போவாங்க. அவ்வளோதாங்க, நாங்கள் போகிற இடம் வந்துடுச்சு. அப்படியே டேப் அடிச்சுட்டு இறங்க வேண்டியதுதான். பாருங்கள், இப்படி தான் டேப் அடிக்கணும். டேப் அடிச்சோன்னா அது நமக்குரிய அமௌண்ட்டை அவங்களே எடுத்துப்பாங்கங்க. பஸ் ஏறும்போது டேப் அடிக்கணும், இறங்கும் போது டேப் அடிக்கணும். டிக்கெட் எடுக்காமலாம் போகவே முடியாதுங்க. எந்த விஷயத்துலையும் ஏமாற்ற முடியாது. இப்படியே நடந்து போய் இன்னொரு பஸ் வேறு பிடிக்கணுங்க. என்ன அந்த பஸ்ஸு வர்றதுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணும். சரிங்க, இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். பாய்.